ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ நம்மளோட ஃபேஸ் பேக்குக்கு வந்து நம்ம இன்னைக்கு பாக்ஸ் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதில் வந்து இப்போ மாற்ற போகிறோம், சரிங்களா? அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸை கட் பண்ணிக்குவோம். பாக்ஸ் கட் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பேக்கிங், ஓகேங்களா? ப்ளீஸ் இது வேற என்னங்க? க்யூட்டா க்யூட்டா க்யூட்டா. இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாகவும் பேக் பண்ண போகிறோம். ஸோ இப்படி தான் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்து 5 அட்டைப்பெட்டி வாங்கியிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த ஒரு பாட்டில் வந்து நம்மளுக்கு 10 ரூபாய்க்கு வருது, சரிங்களா? 10 ருபீஸ், 10 ருபீஸ் அடக்கம் இதில் வருது. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு சைடில் போட்டிருக்காங்க, அதுவும் பார்க்கலாம். ஸோ சாரிங்க, இதில் வந்து இது எத்தனாம் தேதி வாங்கியிருக்கோம் அது எல்லாமே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 29ஆம் தேதியா, அதுக்கு அப்புறம் தானே வாங்கியிருக்கு, இல்லை அவங்களுக்கு வந்து டேட்டு, சாரி. இது என்னென்ன, இது எத்தனை எம்எல், 200 ml. அதுக்கப்புறம் எத்தனை பீஸ் வந்து 288 பீஸ் ஒரு பாக்ஸுக்கு. அப்போ நம்ம வந்து 5 பாக்ஸ் வாங்கியிருக்கோம். 5 பாக்ஸ் வாங்கியிருக்கோம், சரிங்களா? அப்போ 1500 பாக்ஸ், ஓகேங்களா? எத்தனை கிலோ அரைச்சிருக்கோம்னா 247 கிலோ அரைச்சிருக்கோம். அப்போ இது எல்லாமே கரெக்டாக இருக்கும், சரிங்களா? சரி, ஓகே காய்ஸ், பார்த்துருப்பீங்க. மிளகாத்தூள்லாம் இருக்கும், பச்சை மிளகா கொஞ்சம் இருக்கும், வெங்காயம் வாங்கணும். பேக்கிங்க்கு வந்தாச்சு, டீ போட்டு இங்கே வச்சாச்சு. பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? பேக்கிங் முடிச்சுட்டு தான் மித்த வேலையெல்லாம் செய்யணும்னு இருக்கேன். பேக் பண்ணுவோம்.
பார்த்து பார்த்து. சரி, நம்ம உட்காந்து பேக் பண்ணுவோம். மூடி இருக்கேன், உட்காந்துட்டேன். ஸோ இப்படிதாங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். அலை அலையாய் அலை அலையாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, விளையாட்டுத்தனம் இதுவே திரும்பி விளையாட்டுத்தனம் பண்ணதெல்லாம் போதும். இப்போ சீரியஸாக நம்ம வந்து ப்ராடக்ட்டு பேக்கிங்கில் இறங்கிட்டோம். இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் பேக்கிங்கில் மட்டும்தான் இருக்க போகிறேன் உறவுகளே, சரிங்களா? பேக்கிங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு, கழுதப்பால் சோப்பு, இதெல்லாம் ரெடி பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா பாதாம் இதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். ஓகே, இப்போ போய் நான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்களும் என்னோட இன்னைக்கு பயணிக்கிறீங்க. நான் எத்தனை வேலை செய்கிறேன், ஸோ எனக்கு எவ்வளோ ஒரு பெயின் இருக்கும். இன்னைக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு லைவ் போடுவேன். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாமி கும்பிட்டு தான் ஆரம்பிக்க போகிறேன். அதனால வீடியோ கட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு ஆரம்பிப்போம். ஏன்னா சாமி கும்பிட்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. அதான்.